நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
இவர் பேரு விஜய் பாஸ்கர், தொழில் முனைவர். நாக்காளியை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறவரில் சம்பாரிச்சிட்டு போலான்னு வந்த ஆள் இல்லை. அப்படியாப்பட்ட ஆட்களைத்தான் நாங்கள் தேடி எடுத்து உங்ககிட்ட கொண்டாந்துருக்கோம். இங்கே ஏரி குளங்களை தூர்வாரம் அந்த ராஜா காலத்திலிருந்து அந்த காலத்தில் செஞ்ச விஷயங்களை கூட இப்ப இவங்க செய்யல. அதை செய்ய முடியும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பாக அது அமையும். உண்மையான டார்ச் விளக்கு என்றால் அந்த இளைஞர்கள் தான். எதிர்காலத்தின் எதிர்கால தமிழகத்தின் டார்ச் ஒளி என்றால் அவர்கள்தான். அவர்களை இந்த மதம் அந்த மதம்னு திருப்பி ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை ஓட்ட வச்சிடாதீங்க. எம்மதமும் சம்மதமே என்று இருந்த இந்த ஊர்ல எங்கிருந்தோ வந்து குழப்பம் விளைவிக்க வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும் அது. உங்கள் எம்பிஆர் என்று தேர்ந்தெடுக்கும் தேர்தல் இது. உங்களுக்கு யார் அங்க பிரதிநிதியாக போக போகிறார் என்பதை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் முக்கியமான தேர்தல் இது. நுனி சேர்ல உட்கார்ந்துகிட்டு ரொம்ப மரியாதை தெரிவிச்சுட்டு இங்க வந்துருவாங்க. அப்புறம் அவங்க சொல்றபடி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஊரே சிரிக்குது, இங்க அங்க டெல்லியில இருந்து இயக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டன்னு. அதெல்லாம் இல்லவே இல்லைன்னு சொன்னவங்க இப்ப போய் சேர்ந்துட்டாங்க ஒரே கூட்டணியில. அப்ப இத்தனை நாள் சொன்னவன் என்ன முட்டாளா? இங்க ஏற்கனவே ஒரு வாட்டி வந்த போது நோட்டாக்கு கீழே வந்தாங்க. இப்ப அதுக்கும் கீழே பிஜேபியை கொண்டு போக வேண்டியது உங்களுடைய கடமை. இது பணப்பட்டுவாடா செய்வதற்காக ஏற்படுத்தி கொண்ட தற்காலிக உறவு இல்லை. நான் இந்த மண்ணில் பிறந்தவன். நீங்க ஓட்டு போடணுங்கிறதுக்காக போங்க, அங்க போய் நல்ல கட்சி எதுன்னு தேடினா கண்டிப்பா இது தென்படும். என்னை இத்தனை வருடம் காப்பாத்தி இந்த மக்களுக்காக நான் எடுத்த பயணம் இது.
நம் Makkal Needhi Maiam, Makkal Needhi Maiam, நம் Makkal Needhi Maiam.